ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் கந்த சஷ்டி முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக பிரார்த்தனையை ஆரம்பிச்சிருப்பீங்க. நானும் காலையில் நேரமாக ஒரு 3 மணி போல் எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சிட்டு என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முருகருக்கு பிரசாதமாக இன்றைக்கி டக்குன்னு செய்கிறது நம்ம கை வந்த கலை கேசரி தான். அதனால் அதுவே பண்ணிக்கலான்னு பண்ணிவிட்டு பூஜைக்கு உண்டான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் நேரமாக ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சுங்க. எந்திரிச்சு நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் பூஜை வேலைக்கு உண்டானதெல்லாம், பூஜை பாத்திரம் கழுவுறது இதெல்லாம் முடித்து வச்சுட்டேன். இப்போ இந்த பூஜை சாமானுக்கு போட்டு வைக்கிறது, சாமி படத்துக்கு போட்டு வைக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள் மட்டும் நிப்பாட்டி வச்சுருவேன். அப்புறம் உட்காந்து பொறுமையாக குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா எடுத்து வச்சு அப்புறம் அந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு கரெக்டாக மணி ஒரு 6 மணி போல் ஆகிடும். 4 to 6 சரியாக இருந்தது காப்பு கட்டி முடிக்கிறதுக்கு. 7 நாள் இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் இல்லை 1 நாள், லாஸ்ட்டு ஒரு நாள், கடைசி 3 நாள் கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களும் இதே மெத்தடு இதே மாதிரி முறையில் ஃபாலோ பண்ணிடுங்க. நான் வந்து ரொம்ப சிம்பிளான முறையில் தான் விரதம் இருப்பேன். அதே மாதிரியே உங்களுக்கும் சொல்கிறேன். 2 நேரம் சாப்பிட மாட்டேன். காலையில் மத்தியானம் சாப்பிடாம இருந்து நைட்டு பூஜை முடிச்சதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கிறது. இடையில டீ காஃபி எதுவும் குடிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் நிறைய குடிச்சிக்கலாம். ஆனால் தண்ணி நிறைய குடிக்கணும், அதுதான் நல்லது. அது கிளைமேட் கொஞ்சம் இதாக இருக்கிறனால சுடு தண்ணியே குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மெடிசன் ஏதாவது சாப்பிட்றீங்க, விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உப்பு இல்லாத கஞ்சி, ஓட்ஸ் இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. குடிச்சிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். நான் வந்து 2 நேரம் சாப்பிடாம ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு கைத்தில் நல்லா கெட்டியான கயிறு எடுத்துக்கோங்க. நல்லா வெள்ளை கயிறு, கெட்டியான கயிறு எடுத்து அதில் மஞ்சள் தடவிட்டு, விரலி மஞ்சள் அப்படி தான் கொஞ்சம் சின்னதாக சன்னமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு 7 நாளைக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு இதாக இருக்கும், வசதியாக இருக்கும். ரொம்ப கெட்டியமாக உருண்டையாக இருக்கிற மாதிரி இல்லாமல் சன்னமாக நீட்டமாக இருக்கிற மாதிரி விரலி மஞ்சள் எடுத்துக்கிட்டு அது நல்லா நாட் போட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜைக்கு உண்டான சாமி படத்தையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி வேல் அபிஷேகம் பண்ணுறீங்க, இல்லை சிலை இருக்குது அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா அபிஷேகமெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தீபாராதனை சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம காப்பு கயிறு கட்டிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் சந்தன அபிஷேகம் தான் பண்ணினேன். எனக்கு அபிஷேகத்துலேயே பிடிச்சது முருகருக்கு பண்ணுறதுன்னா சந்தன அபிஷேகம் தான். நான் அடிக்கடி அது பண்ணுவேன். எப்போவுமே சும்மா இருந்தால் கூடயும் டக்குன்னு பண்ணிடுவேன். நமக்கு ஃபஸ்ட்டு நாள் ஆகும்போது கொஞ்சம் அரிப்பரியாக இருக்கும். அதனால கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் செய்கிற மாதிரி கொஞ்சம் பிரசாதம், அப்புறம் பூஜை வேலைகள் இல்லை அபிஷேகம் இதெல்லாம் கொஞ்சம் எளிமையாக பிளான் பண்ணிக்கோங்க. அப்புறம் போக போக 2வது நாள் 3வது நாள் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். ஃபஸ்ட்டு நல்லா வேலை கழுவிட்டு அதுக்கப்புறம் எந்த பொருள் அபிஷேகம் பண்ணுறோமோ அதுலேயும் பண்ணிவிட்டு திரும்பவும் வேலை கழுவிட்டு பூஜைக்கு எடுத்துக்கலாம். எனக்கு அபிஷேகத்துலேயே ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த வேல் அபிஷேகம் தான்.
ஏன்னா வேல் அபிஷேகம் பண்ணினோம்னா நம்மளுக்கு வந்து வீட்டில் ஒரு தைரியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். லேடிஸ் தனியாக இருக்கிறவங்களுக்கு சில நேரங்கள் குடும்ப சூழ்நிலைகளில் யோசித்து நமக்கு சில பதட்டங்கள், சில பயங்கள், சில குழப்பங்கள்லாம் இருக்கும். அப்போ வந்து நம்ம வேல் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணோன்னா எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்த மாதிரி இருக்கும். அதனால் அடிக்கடி நான் இதை ஃபாலோ பண்ணுவேன். அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரம்லாம் காமிச்சு நல்லா முருகப்பெருமான முழுக்க முழுக்க நீ தான் துணை முருகா, நீ மட்டுமே துணைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரார்த்தனையை அவர்கிட்ட வச்சுக்க வேண்டியது தான். முருகனை நம்பி தைரியமாக இறங்கலாம், எந்த வித பயமும் வேண்டாம். விரதம் இருக்க முடியுமா முடியாதாங்கிற பயமெல்லாம் இல்லாமல் தைரியமாக இறங்குங்க. நானே மெடிசன் சாப்பிட்றாள், ஆனால் தைரியமாக தான் இறங்கியிருக்கேன் இந்த வருஷம். கண்டிப்பாக முருகன் துணை இருப்பார். பையனை ஒரு 5:30 மணி போல் எழுப்பி விட்டேன். எந்திரிச்சு அவனும் காப்பு கட்டி விட்டான். கை கால் முகம் கழுவிட்டு பையனை கட்டி விட சொன்னால் அவன் தான் கட்டி விட்டான். கட்டி விட்டுட்டு திரும்பவும் போய் தூக்கத்தை கண்டினியூ பண்ணிட்டான். இனி அடுத்தது பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக உட்காந்து வேல்மாறல் போட்டு விட்டு கொஞ்ச நேரம் அர்ச்சனை பண்ணுறது வழக்கம். நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நாள் அங்கிறனால 4 to 6 எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துலேயே பூஜையை முடிச்சுட்டேன். நாளைக்கு டே 2வில் பார்க்கலாம். பாய்.